வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் 2025 மாத பலன்களாக ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு வருகிற ஆகஸ்ட் 2025 மாத பலன் எப்படி இருக்கும் என்று காண்போம். வேலை, தொழில், வியாபாரம், உற்பத்தி வகையில் நல்ல லாப பணப்புழக்கங்களும் தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு தொழில் வியாபார விரிவாக்கம், வேலையில் ஒரு புதிய முன்னேற்றம் என்ற வகையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். புதிய வகை இயந்திரங்களில் முதலீடுகள் வியாபாரத்தை பெருக்கும் வண்ணமும் வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள் பெறும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மீடியா, கல்வி, கல்லூரி ஆசிரியர், பேராசிரியர், வரி இனங்கள் சம்பந்தமான அலுவல் பணியில் இருப்பவர்கள், ஆடிட்டர், ஜோதிடர், விற்பனை பிரதிநிதிகள், வக்கீல், பேச்சால் தொழில் செய்பவர்கள், பத்திரப்பதிவு போன்ற இலாக்காக்களில் பணிபுரியும் அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமான தருணமாக இருக்கக்கூடும். சிலருக்கு பணிபுரியும் இடத்தில் பணி இடமாற்றம், வேலையில் பதவி உயர்வு கிட்டி இரட்டிப்பு மகிழ்ச்சி அடையக்கூடும். சிலர் தொழில் ரீதியாகவும் குழந்தைகள் தொழில் வியாபாரத்தை குழந்தைகளிடம் ஒப்படைத்து நீங்கள் இனி வரும் காலத்தில் ஓய்வு எடுக்கக்கூடும். பொறுப்புகளை பிறரிடம் கொடுத்துவிட்டு நீங்கள் அவர்களை ஆலோசனை வழிநடத்துதல் போன்றவற்றில் ஈடுபட்டு வியாபாரத்தை முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடும். மூத்தோர், நல்ல வழிகாட்டிகள், ஆசிரியர், குருமார்கள், தொழில் சம்பந்தமான வல்லுநர்களை அணுகி ஆலோசித்து குடும்ப உறுப்பினர்களிடம் கொடுத்து வழிகாட்டி நிம்மதி பெறக்கூடும். அதிர்ஷ்ட தனலாபங்கள் மூத்தோர் வகையிலும் குடும்பத்தில் புழங்கும். குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவைக்கு தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். அரசு, அரசியல் தொடர்பு, அரசு பணியில் இருப்பவர்கள் தொடர்புகள் வழியாக காரிய மேன்மை உண்டாகக்கூடும். குடும்பத்தில் இளைஞர்கள் சிலர் காதல் பிரச்சனைகளை கொண்டு வந்து அவர்களால் அந்நியர்கள் தலையீடு, தர்ம சங்கடங்கள் உருவாகும். இதனால் இந்த மாதம் பதட்டத்துடன் கோபதாபங்கள் வெளிப்பட்டு உங்களை உணர்ச்சி பூர்வமாக வைத்திருக்கக்கூடும். குழந்தைகளுக்கு வாகனங்கள் வாங்கி தருவது, புதிய வாகனம், புதிய அடுக்குமாடி குடியிருப்புக்கு சிலர் ஜாகையை மாற்றிக்கொள்வது, சுப விசேஷங்களுக்கு நல்ல விலை உயர்ந்த பொருட்களை, தங்க வைர நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வது என திட்டமிட்டபடி எண்ணங்கள் நிறைவேறும் வண்ணம் இந்த மாதம் உங்களுக்கு உங்களின் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வெளியூர் பயணம், புதிய இடமாற்றம் நோக்கி அவரவர் தத்தம் வேலைக்கேற்ப பிரயாணப்படக்கூடும். இதனால் குடும்பத்தில் ஒரு வெறுமை ஏற்படும், வெற்றிடம் ஏற்படும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அனைத்து விசேஷங்களுக்கும் விஷயங்களுக்கும் ஆசி பெற்று மனம் உவந்து செயல்பட்டு காரியங்களை ஆற்ற இனிதே நடந்தேறும். அந்நியர்களிடம் கடன், வழக்கு மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்த பரிசோதனை போன்றவற்றை மேற்கொண்டு மருத்துவ ஆலோசகரின் அவர் கூறும் கருத்துக்களை பின்பற்றி நலம் பேணுங்கள். உடல் நலம் மிக முக்கியமாக இருக்கும். மாமன் அத்தை வகையில் மற்றும் அவர்கள் சார்ந்த உறவினர்கள் வெளிநாடு தொடர்பு, பரஸ்பரம் கேட்டு மகிழ்தல், அறிதல், விசேஷ விருந்துகளில் கேளிக்கைகளில் கலந்து கொண்டு இன்புறுதல் போன்றவற்றையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடும். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் வகையில் வேலை, தொழிற்சாலை, உற்பத்தி, வியாபார விரிவாக்கம் தொடர்பாக இந்த மாதம் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். வியாபார நோக்கமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெற்று சந்திப்புகள், வியாபார ஸ்தலங்களுக்கு செல்லுதல், வியாபார விரிவாக்கத்திற்கு பிரயாணப்படுதல், புதியவர்களை சந்தித்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தல் என பலரிடமும் சந்தித்து வியாபாரத்தை வருங்கால திட்டத்தை வகுத்து அதன்படி செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். அலுவலகத்தில் தலைமை சந்திப்பு, கலந்துரையாடல், வருங்கால திட்டம் பேசி அளவலாவி வருங்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்த ஆவண செய்ய வேண்டிய பற்றி கலந்துரையாடல் மேற்கொள்வீர்கள். அலுவலகத்தில் தலைமை மற்றும் சக பணியாளர்கள் கலந்து கொண்டு அளவலாவி தங்கள் கருத்தை பகிர்ந்தும் அவர்கள் அவர்களுடைய கருத்தை கூறியும் ஒரு முடிவுக்கு வருவீர்கள். மின்சாதன கோளாறு தடை காரணமாக சில பணியில், வேலையில், உற்பத்தியில் தொய்வு ஏற்படக்கூடும். அல்லது சக பணியாளர்கள் விடுமுறையில் செல்வதால் வேலையாள் பற்றாக்குறையாலும் சில காரிய தாமதங்கள் உண்டாவதை சலித்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் அலுவல் ஜாகையை மாற்றக்கூடும். அதாவது அலுவலகமே புதிய கட்டடத்தை நோக்கி செல்வதால் உங்களுடைய அலுவல் வேற்றிட திசை நோக்கி பிரயாணப்படக்கூடும். உங்களுடைய ஜாகையை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடும்.
கூடுதல் பணவரவு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணமும் வீடு மற்றும் வீடு அலுவல் பராமரிப்பு புதிய பொலிவுடன் தோற்றம் மேம்படும் வண்ணம் செலவுகள் செய்து வீடையோ அல்லது அலுவலகத்தையோ அலங்கரிக்கக்கூடும். மூத்த பெண்கள் வகையில் சகாயம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பிறருடைய மன எண்ண ஓட்டங்களையும் உள்ளுணர்வையும் அறிந்து நல்ல புரிதலுடன் அவர்களுடன் பரஸ்பரம் உரையாடியும் உங்கள் கருத்தை அவர்களிடம் சொல்லியும் நீங்கள் இந்த மாதம் வரக்கூடும். ஆன்மீக நாட்டம், யோகா, தியானம், விருந்து, உணவு உபவாசம் என்றவற்றையெல்லாம் மேற்கொண்டு ஆன்மீக நாட்டத்துடனும் இறை பக்தியுடனும் இந்த மாதம் நீங்கள் செலவிடக்கூடும். நன்றி, வணக்கம்.